வீரமணின்னு சொன்னாலுமே பயம்தான்.
அவர் பேசுகிற பேச்சுக்கு எடுத்து பேசக்கூடாது.
மறுபேச்சு.
மறு பேச்சு பேசினா ஒரு கரம் வச்சுக்குவார். பிடிக்காதவங்கள இது பண்ணிடுவார்.
என்ன பண்ணுவ?
பண்ணுவார்.
நாங்கள் அயோத்திக்குப்போம், ஐயோ அப்படியா வீரமணி அவங்ககிட்ட எதுவும் வச்சுக்காத அப்படின்னு பயப்படுவாங்க. ஆட்டோக்காரங்களே நாங்கள் வாங்கன்னாக்கா என்ன ஊருன்னு கேட்டால் அயோத்திக்குப்பம்னு சொன்னால் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு பயப்படுவாங்க.
போட்டு எடுத்து வலைங்க தள்ளிக்கின்னு அவருக்கு ஒரு 20 ஆள் வரைக்கும் வலைக்கு வருவாங்க, போவாங்க. கூட ஆளுங்க இருப்பாங்க. அவருக்கு ஒரு 10 பேர் வரைக்கும் இருப்பாங்க.
அவரை பார்த்தாவே பயப்படுவாங்க.
ம். அப்படியா? ஆ.
நாமெல்லாம் போட முடியாது. அவர் பார்க்க பாடியாக இருப்பார்.
ஆ.
எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அப்படிதான் வாழ்ந்ததாவது. எங்கள் வீட்லேயே 2 பேரை காலி பண்ணி இருக்கிறதாவது.
அவரை வெட்டி கொன்ன இடமும் இங்கனே தானா?
பீச்சில் தான் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார் கூட. கடலில் வலை தள்ளிட்டு வர சொல்ல மொத்தமாக அதுக்குள்ளே வந்து எங்கேருந்து வந்தாங்களோ தெரியல, அவரை சூட் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் மேலே குண்டு பட போகுதுன்றதுனால அவரை சுற்ற போகிறாங்க. அவர் மண்ணில் விழுந்துட்டாரு. கட்ட பஞ்சாயத்து, நீ இவ்வளோ கொடு, நான் உனக்கு முடிச்சு தரேன், அப்படிலாம் உண்டு.
துப்பாக்கி வச்சிருக்கிற ஒரே ரவுடி முதல்ல இவர் தான்.
ஆமாம், அது உண்மைதான்.
அப்படி உண்மைதானே அது? ஆ?
ஏன் துப்பாக்கி ஐயா காசிமோட்டில் வந்து துப்பாக்கி இப்படி வச்சுட்டு நம்ம வீட்லயே சாப்பிட்டதாவது.
ஆமா.
வினோத்து போய் எடுத்துக்கிட்டான். வினோத் 5 வயசு, எம்மா சின்ன பிள்ளை.
ம். ம்.
அவன் போய் எடுத்துட்டான். டேய் இது விளையாட்டு துப்பாக்கி இல்லைடா, டேய் டேய்ன்னு பிடிங்க நான் வீரமணி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அயோத்தி குப்பம் வீரமணியா உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
எப்படி?
எங்கள் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர்.
ஆ.
அதாவது யாருன்னா வந்தாலும் உதவி பண்ணுவார். அப்படி கரம் வச்சாவும் ரொம்ப இது பண்ணிவிடுவார். பிடிக்காதவங்கள இது பண்ணிவிடுவார்.
என்ன பண்ணுங்க?
பண்ணுவார்.
அப்படி. இப்போ அவரு பார்க்க எப்படி இருப்பாரு ஆளு? இந்த வயசு உள்ளவங்களுக்கு தெரிய மாட்டேங்குல்ல.
அவர் பார்க்க பாடியாக இருப்பார்.
ஆ.
நல்லா வாட்டம் சாட்டமாக இருப்பார். கருப்பாக இருப்பார்.
ம்.
நகையெல்லாம் நிறைய போட்டிருப்பார்.
ம்.
எல்லாம் பண்ணிடுவார்.
ஆரம்ப காலத்திலேயே நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தெரியும்.
ஆமாம், பார்த்துருப்போம்.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது.
அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
அது அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
பின்னாடி தான் அவர் ஏதோ சாரா விற்று அப்போ பின்னாடி தான் அந்த மாதிரி ஆச்சு.
ஆ.
அப்புறமா தான் பண்ண நல்லா இருந்தார்.
என்ன தொழில்லாம் பார்த்தாரு ஆரம்ப காலம்?
கடலுக்கு தான்.
கடலுக்கு. முதல்ல போட்டை பாதுகாக்கிறதுக்கு.
ஆமாம், பண்ண வேலைக்கு போவாங்க.
ஆ.
அப்புறமா வலை வரல போட்டுங்கெல்லாம் எடுத்து இது பண்ணி வசதி ஆகிடும்.
ம்.
போட்டுங்கெல்லாம் பண்ணி போட்டு எடுத்து வலைங்க தள்ளிக்கின்னு அவருக்கு ஒரு 20 ஆள் வரைக்கும் வலைக்கு வருவாங்க, போவாங்க.
ம். ம்.
கூட ஆளுங்க இருப்பாங்க அவருக்கு.
ம்.
ஒரு 10 பேர் வரைக்கும் இருப்பாங்க.
ம்.
கூட போக வர கையாள் இருப்பாங்க.
ம். எப்பவுமே கூட எவ்வளவு பேரோட இருப்பாரு எப்பவுமே?
அவர் 10 பேருக்குள்ளே தான் இருப்பார்.
ஆ.
ஒண்டியெல்லாம் இருக்க மாட்டார். 10 பேருக்கு 5 பேர் 3 பேர் அப்படி இருப்பாங்க.
ஜாஸ்தியாக கூட இருக்கும்.
அதான் கம்மி தான் அது. இப்போ இருப்பார்.
அடிப்படி சண்டை போட்டு நீங்க பார்த்துருக்கீங்களா? சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா?
சண்டையெல்லாம் போடுறது நம்ம பார்க்கல.
ஆ.
அது
அவர் ஏன் போடணும்? அவரை பார்த்தாவே பயப்படுவாங்க.
ம்.
போ.
அப்படியா? ஆ.
நாமெல்லாம் அது போட முடியாது. அவங்களுக்குள்ள வெளியில தான் போய் அந்த மாதிரி பண்ணிட்டு வருவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் பேசுவார், நல்லா பேசுவார்.
பேசியிருக்கீங்களா நீங்க? ஆ.
உங்ககிட்டலாம் நல்லா பேசுவார். அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் பயம் கிடையாது. தப்பான ஆளுங்களுக்கு ஒரு நினச்சாக்கா அவர் பண்ணுவார். அது பயப்பட்டுல. இப்போ பொம்பளைங்கெல்லாம் லேடிஸ்லாம் பயப்படாதுங்க. யாருமே பயப்பட மாட்டாங்க. ஆம்பளைங்க தான் பயப்படுவாங்க. ஏன்னா எடுத்து பேசக்கூடாது. அவர் பேசுகிற பேசி எடுத்து பேசக்கூடாது.
மறு பேச்சு பேச.
மறு பேச்சு பேசினா ஒரு கரம் வச்சுக்குவார்.
ம்.
அது அடிப்பார், அடிப்பார், அது பண்ணுவார், அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் கரம் வச்சு இது பண்ணிடுவார். ஆள் இட்டுன்னு போய் அதை கொலை பண்ணிவிடுவாங்க.
ம்.
அதுதான்.
இப்போ வந்து பிள்ளைங்க ஒரு 4 பசங்க 3 பசங்க ஊர் உள்ளேயே ஒன்றா போனால் என்ன பண்ணுறீங்க, ஏன் போகிறீங்க ஒன்றா அப்படின்ட்டு கூட்டு வச்சு அடித்து அனுப்புறதெல்லாம் உண்டு.
ம். ம்.
அப்படிலாம் அடித்து அனுப்புவாங்க.
ஆ.
தான் உன் மேலே கரம் வைக்கணும் அப்படின்னாக்கா கரம் வச்சு தீர்த்து கட்டிடுவோம், உடனே தீர்த்து கட்டிடுவாங்க. மற்றவங்க எல்லாத்துக்கும் நல்ல பிள்ளையாக தான் இருந்தாவது கொண்டதாவது.
நீங்க பார்த்தது?
எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அப்படி தான் வாழ்ந்ததாவது.
ம். ம். ம்.
சின்ன வயசுலாம் வந்து ரொம்ப வசதியாக வாழல, ஏழ்மையாக தான் வாழ்ந்ததாவது. ஏழ்மையாக வாழ்ந்தால் அவங்க அம்மா வந்து கிழங்கு வைப்பாங்க, சாப்பாட்டு கடை போடுவாங்க. அப்படி வாழ்ந்து தான் ஆம்பளை ஆகி தான் ஒரு பிரச்சனையில் போய் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால பெரிய தாதா மாரி ஆயிட்டாவது வந்தாவா.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பெரிய தாதா ரவுடியை பார்த்துருக்கீங்களா? இல்ல இவரு தான் பெரிய ஆள்?
இவர் தான் பார்த்தது நம்ம வீட்டில்.
இவர் தான் பெருசு.
ஆ.
ஆனால் வெளியெலாம் எங்களுக்கு வேலை கிடையாது. வெளியில் எங்கேயுமே யாருக்கிட்டையும் வச்சுக்க மாட்டோம், போக மாட்டோம், கொள்ள மாட்டோம். அப்படி வந்து நீ உனக்கு எனக்கு தேவை, நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் கொடுக்க முடியாதுன்னா நீ உடனே காலி. அப்படிலாம் பண்ணியிருக்கிறதாவது. அந்த மாரிலாம் பண்ணி எங்கள் வீட்லேயே 2 பேரை காலி பண்ணியிருக்கிறதாவது.
உங்க வீட்டுல.
எங்கள் குடும்பத்திலேயே அதெல்லாம் செய்திருக்கிறதாவது.
ஆ.
வெளியில
2 பேரை காலி பண்ணியிருக்காருன்னா 2 பேரை கொன்றிருக்காரு.
2 பேரும் கட்சி சார்பில், அந்த கட்சியில் என்ன வெய்யி அப்படின்னு சொல்லிட்டு
ஆ. ஒருத்தர் பிடிக்கலன்னா அவரை
பிடிக்கலன்னா உடனே அதை தீர்த்து கட்டிடுறது.
தீர்த்து கட்டுற வரைக்கும்.
அது என் உனக்கே அடிமையாகனாக்கா வச்சுட்டு இருப்போம், நல்ல முறையாக வச்சுட்டு கொண்டுட்டு கூட இட்டுட்டு போகிறது கொள்வது அதெல்லாம் உண்டு.
ம்.
அதுதான் பிள்ளைங்க கொஞ்சம் பெருசாகிடுச்சின்னு சொன்னாக்கா அந்த பிள்ளைங்களாம் கொஞ்சம் பயந்து தான் இருந்துங்க. இப்போ செத்ததுனால வந்து எதுங்களுக்கும் பயம் கிடையாது. எல்லாமே நார்மலாக நடக்குதுங்க, கொல்லுதுங்க, வயசு பொண்ணுலேருந்து கொல்லுதுன்னு.
நார்மலாக
ஆனால் யாருமே எதுவுமே பண்ணலை. இருந்தாலும் வந்து கொஞ்சம் பயத்தில் இருந்தாவது.
ஒரு பயம் இருக்கு.
ஆனால் வெளியில் வந்து எப்படி இருக்காரோ ஏதா இருக்காரோ, வெளி மனசால கூட வீரமணின்னு சொன்னாலுமே பயம்தான். இப்போ நம்ம வெளியில் போகிறோம், நாங்கள் ayothikuppam, ஐயோ அப்படியா வீரமணியாரா, அவங்கக்கிட்ட எதுவும் வச்சுக்காத அப்படின்னு பயப்படுவாங்க.
ஓ!
பயந்துட்டு இருந்தாங்க.
ஆட்டோலாம் வரமாட்டாங்க,
இப்ப அது இல்ல.
ஆட்டோக்காரங்களே நாங்கள் வாங்கன்னாக்கா என்ன ஊருன்னு கேட்டால் அயோத்திக்குப்பம்னு சொன்னால் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு பயப்படுவாங்க.
ஊருக்குள்ளே வரமாட்டாங்க,
அந்த மாரிலாம் இருந்து இப்போ கிடையாது.
ஆ. இப்போ அவரு இல்லங்கிறனால பல பிரச்சனைகள் நடக்குதா? இல்ல இது நல்லா அமைதியாயிட்டா?
இல்லாத இருந்ததுனால வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இருந்தால் இந்த வீட்டு பிரச்சனை, இந்த கட்சியில் வந்து ஒண்டி கொண்டி பேசி இதனால சண்டை போட்டுக்கிறது கொல்றது இதுதான் உண்டு. குடிச்சிட்டு அவங்கவுங்க சண்டை போடுறது இதுதான் நடக்குது வச்சு மற்ற எந்த பிரச்சனையும் கிடையாது ஊர் உள்ள.
அவர வெட்டி கொன்ன இடமும் இங்கனயே தானாண்ணா? கடற்கரை.
ஆமாம், பீச்சில் தான், பீச்சில் தான் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார் கூட.
ஆ? ம்.
அவர் வந்து கடலில் வலை தள்ளிட்டு வர சொல்ல மொத்தமாக எங்கள் வீட்டுக்காரும் இன்னொருத்தர் 4 பேரும் மொத்தமாக வந்தாங்க. கீழ் ரோட்டில் வந்து பீச்சாண்ட அந்த கீழ் ரோடு இருக்குது, கடை போடுறாங்களே அந்த இடத்தாண்ட. அப்போல்லாம் கடை கிடையாது.
கிடையாது. ம்.
அது காலையில் வந்து ஜூஸ் கடை இருந்துது. அந்த ஜூஸ் கடையாண்ட வந்து ஜூஸ் குடித்தாங்க. ஜூஸ் குடித்து இதுமாரி வந்து ஏழ்மேலே ஏழ்மேலே நீ ஜூஸ் குடின்றதுக்கு அவரும் குடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேர் தான் இருக்காங்க, மற்ற ஆளுங்களாம் வந்து அவ்வளோ லாங்கில் வராங்க. இவங்க 2 பேர் தான் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னொருத்தர் பார்சாதின்றவர், 3 பேர் தான் இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து எங்கேருந்து வந்தாங்களோ தெரில, அவரை சூட் பண்ணிட்டாங்க.
போலீஸ்காரங்க தான்.
சூட் பண்ணதும் எங்கள் வீட்டுக்கார் மேலே குண்டு பட போகுதுன்றதுனால அவரை சுற்ற போகிறாங்கன்னா அவர் மண்ணில் விழுந்துட்டார்.
போலீஸ்.
வீரமணி சுட்டதும் இவர் விழுந்துட்டார். விழுந்துட்டும் ரொம்ப பயம் எடுத்துட்டு அதோட போயிருந்ததுனால இவரை வந்து வந்து போலீஸ்காரங்கெல்லாம் மிரட்டி மிரட்டி வேறு இவரை கேட்டாங்க. இவர் வந்து எனக்கு தெரியாது, நான் போட்டுக்கு போகிறோம், போட்டு விஷயத்தில் பேசிட்டு நான் வந்துட்டேன், எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது, எப்படி சுட்டாங்க அது எதை சுட்டாங்கன்னு அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம். அப்படின்ட்டாங்க.
ஆனால் எங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டார் இந்த மேட்ரு இந்த மாரிலாம் அப்படின்னு சொன்னார் கோசம்.
இப்படிதான் நடந்திருக்குன்ட்டு.
ஆனால் வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லலை.
உங்க மாப்பிள்ளை, உங்க கணவர் வந்து அவங்க கூட இருக்கிற ஆள் தான்.
ஆஹா,
ஆஹா.
அதெல்லாம் கிடையாது.
அன்னைக்கு வலைக்கு.
அன்னைக்கு போட்டுக்கு போயிட்டு போட்டுக்கு போகிறதுக்கு அவர் காசிமோட்டுக்கு தான் போட்டுக்கு போவார்.
ஓ! ம், ம்.
இவங்க போட்டு காசிமோட்டில் இருக்கிறதுனால அந்த போட்டுக்கு போயிருந்ததுனால ஐஸ் எண்ணெய் ஏற்றுறதுக்கு போய் கேட்டு வந்தவர், வந்து அப்படியே கூட வந்தவர்.
ஓ! ஓ! ம்.
எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அவர் கூடலாம் இருக்கிறவர் கிடையாது.
இல்ல. வேலை செஞ்ச இடம்.
அவர் வியாபாரம் இது தொழிலுக்கு போகிறவர் தான்.
தொழிலுக்கு போகிறது
ம். அதுல அன்னைக்கு சம்பவம் நடந்த
அன்னைக்கு தனத்தில் இருந்தார். கட்ட பஞ்சாயத்து, நீ இவ்வளோ கொடு, இப்போ வெளியிலே நீ இவ்வளோ கொடு, நான் உனக்கு முடிச்சு தரேன், அப்படிலாம் உண்டு.
ம். ஓ!
அதை அந்த மேட்டர்லாம் நமக்கு வந்து கேள்வி தான் படுமோக்கோசம்.
ம், ம்.
அதை பற்றிலாம் நமக்கு தெரியாது. நம்ம புள்ள போக போதா, நம்ம புருஷன் போக போகிறாங்களா, அதை பற்றிலாம் தெரியாது. அதை பற்றி கேள்வி தான் படுவோம் நாங்கள்.
ம். அவங்க குடும்பக்காரங்கலாம் எல்லாமே காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா?
அதெல்லாம்
எங்க போனாங்க அவங்க குடும்பம்?
அவங்கெல்லாம் வந்து ஒரு தம்பி இறந்துட்டாரு,
ஆ.
இன்னொரு தம்பி திருவல்லிக்கேணியில் இருக்கார், இன்னொரு தம்பி பாண்டிச்சேரியில் இருக்கார்.
ஆ. ம்.
அதில் வந்து அவங்கவுங்க அங்கங்கே போயிட்டாச்சு.
ம்.
அவங்க மனைவி, ஒரு மனைவி மட்டும் வந்து இந்த காவா ஓடுது, அதுக்கு அண்ணாண்ட அவங்க வீடு ஒன்று இருக்குது சிவராஜிபுரம், அங்கே இருக்காங்க ஃபஸ்ட்டு மனைவி.
சரி. ஆ.
ரெண்டாவது மனைவி வந்து இந்த பிரிட்ஜிக்கு அண்ணாண்ட இருக்காங்க. அவங்க இந்த சுங்கார் பிரிட்ஜி இருக்குது, அதோ இதுக்கு அண்ணாண்ட இருக்காங்க.
மொத்தத்துல அவரு ஒரு பயங்கரமான ஒரு வீரன், தாதாவா தான் இந்த மக்கள் பார்த்தாங்க எல்லாருமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
ஆனால் இருந்தாலும் வந்து ஊரும் வந்து நல்ல நன்மை. இப்போ நம்ம வந்து ஒரு தப்பு, இவங்க வந்து பணம் தரணும், இவங்க எனக்கு அது தரணும், அவங்கக்கிட்ட நம்ம போய் சொன்னோம்னு சொன்னாக்கா அதெல்லாம் முடிச்சு கொடுப்பாரு.
ம். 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 ஓ!
முடிச்சு கொடு, அப்போ நீ போய் என்ன அவங்களுக்கு கொடுக்கணுமாம்மா கொல்லணுமாம்மா அப்படின்னு போய் கேட்டால் பயந்துட்டு கொடுத்துடுவாங்க.
ம்.
கொடுத்தா நமக்கு நன்மை செய்வார், அதெல்லாம் செய்வார்.
ம். நீங்க சின்ன பிள்ளையில இருந்தே பார்க்குறீங்க. ஒண்ணு காசு இல்லாம இருந்ததையும் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்,
கழுத்து நிறைய நகை போட்டு, பெரிய பெரிய வீடுகள்.
அது இப்போ தான் பெரிய ஆளான பிறகு தான் அந்த அளவுக்கு நகையெல்லாம் நிறைய போட்டது கொடுத்து.
ஆ.
ஆனால் சின்ன பிள்ளையில அப்படி கிடையாது.
கிடையாது. இந்த ஹவுசிங் போர்ட்ல.
நாங்களும் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவங்க தான்.
ஆ.
நாங்கள் வெளியில இருந்துலாம் வரல.
ஆ.
அவரை பற்றி தெரியும், சின்ன வயசுல இருந்து இருந்தெல்லாம் கொண்டது எல்லாமே தெரியும்.
ஆ. சின்ன வயசுலயே கொஞ்சம் ரவுடி மாரி குண்டா தான் அப்படி.
ஆஹா,
அதெல்லாம் கிடையாது.
ஆ.
அதெல்லாம் கிடையாது. சின்ன வயசுல இருந்து ரவுடி தானே அந்த தானெல்லாம் பொறுமை தான்.
ம்.
பசங்க கூட போகிறதோ கொல்றதோ. ஆனால் படிப்பு அறிவெல்லாம் கிடையாது அவங்களுக்கு.
ம்.
அவங்க அம்மா அந்த அளவுக்கு ஸ்கூலுக்குலாம் அப்போல்லாம் கார்பரேஷன் ஸ்கூல் தானே மெயினு, அப்போல்லாம் அனுப்பிச்சதே கிடையாது.
ஆமா. அப்பவே இருக்கையிலேயே சென்னையில ஒரு பிரபல ரவுடின்னா, துப்பாக்கி வச்சிருக்கிற ஒரே ரவுடி முதல்ல இவர் தான்.
ஆமாம்,
அப்படி உண்ம தானே அது?
அதுதான் இதுதான்
அது உண்மைதான்.
ஆ.
துப்பாக்கி ஐயா, காசிமோட்டில் வந்து துப்பாக்கி இப்படி வச்சுட்டு நம்ம வீட்டிலே சாப்பிட்டதாவது.
ஆமா. ம்.
வினோத்து போய் எடுத்துக்கிட்டான். வினோத் 5 வயசு, எம்மா சின்ன பிள்ளை.
ம். ஆ.
அவன் போய் எடுத்துட்டான். டேய் இது விளையாட்டு துப்பாக்கி இல்லைடா, டேய் டேய்னு பிடிங்க நான் வீரமணி.
ம். உண்ம அது.
டேய் ஐயோ அப்படின்னு
தெரியாது.
ம்.
பிடுங்கினானே.
அவங்க தான் வச்சுட்டு பார்ப்போம்.
இல்லை, கத்திலாம் பெரிய பெரிய கத்திலாம் எடுத்துகிட்டு வருவாங்க, கொல்லுவாங்க, பார்த்துருக்கோம் கொண்டு இருக்கோம்.
அதெல்லாம் நமக்கு இப்போ இவங்க பார்த்துக்கலாம்.
ஆனால் துப்பாக்கியும் வச்சுருந்தாங்க. துப்பாக்கி இருக்குதுன்னு காட்டிக்கல.
ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குமா அந்த டைம்ல?
நடந்துக்கிட்டு இருக்குன்னா ஊர் உள்ள நடக்காது, வெளியில தான் நடக்கும்.
ஆ, வெளிய அவரால. ம்.
அவங்க குடும்பத்துங்கிட்ட எச்சரிக்கை பண்ணிவிடுவாங்க.
ஆ.
எச்சரிக்கை பண்ணி அவங்கவுங்க வெளியில்.
ஆ.
அவர் சகஜமா போவாரு வர்றதெல்லாம்
அதெல்லாம் உண்டு. அந்த முனையில தான் உக்காந்துட்டு இருப்பாரு, சேர் போட்டு. சேர் போட்டு எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க, நின்றுட்டு இருப்பாங்க. அவர் உக்காந்துட்டு சேர் போட்டுட்டு இருப்பாரு. அதெல்லாம் உண்டு.
அவர் முழு பேர் என்ன பேர்? அது
வீரமணி தான்.
வீரமணி.
வீரமணி.
அதுக்கப்புறம் தான் இந்த ஏரியா பேரை சொல்லி சொல்லுவாங்களா?
அயோத்தி இப்போ வீரமணின்னு சொல்லுவாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.